ஓம் நமச்சிவாய நம. ருத்ராட்சம் எப்படி வந்தது என்பதை பற்றி இன்று பார்ப்போம். ருத்ராட்சம் ருத்ரரின் கண்ணிலிருந்து தோன்றியதால் ருத்ராட்சம் என பெயர் பெற்றது. அட்சம்னா கண் அப்படின்னு அர்த்தம். திரிபுர அசுரர்களால் துன்பப்பட்ட தேவர்கள் தங்கள் துன்பத்தை பரமேஸ்வரரிடம் விண்ணப்பித்து எங்களை காக்க வேண்டும் என்று வேண்டினார்கள். கருணையே வடிவான கைலாயநாதர் அவர்களுக்கு திருவருள் புரிய திருவுளம் கொண்டார். அப்போது பரமேஸ்வரனுடைய சூரிய சந்திர அக்னி வடிவான மூன்று கண்களிலிருந்தும் ஆனந்த அமிர்த துளி பூமியில் விழுந்தது. அதிலிருந்து உண்டானது ருத்ராட்சம். ருத்ராட்சம் என்பதற்கு சம்சார துக்கத்தை நீக்கும்படியான அருள் பார்வை என்று பொருளாகும். இந்த விளக்கத்திற்கும் ருத்ராட்சம் தோன்றிய சந்தர்ப்பத்திற்கும் உள்ள அற்புதமான இணைப்பை தவறாமல் பார்க்க வேண்டும். திரிபுர சம்ஹாரம் பொன், வெள்ளி, இரும்பு இவைகளால் ஆன மூன்று புறங்களை தங்கள் இருப்பிடங்களாக கொண்டு மூன்று அசுரர்கள் நல்லவருக்கெல்லாம் தொல்லை கொடுத்து வந்தார்கள். அந்த மூன்று புறங்களும் அப்படியே எழுந்து பறக்கும், நினைத்த இடத்தில் அப்படியே இறங்கும். இதன் காரணமாக அழிந்தவர்கள் ஏராளம். தேவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்கி பரமேஸ்வரன் அந்த மூன்று கோட்டைகளையும் அழித்தார். மூன்று அசுரர்களையும் தன் அடியார்களாக ஆக்கி கொண்டார். திரிபுர சம்ஹாரத்தில் நாம் கண்ட மூன்று கோட்டைகள் அவை ஆணவம், கன்மம், மாயை என்பவைதான். நம்மிடம் இருக்கும் இம்மூன்று கெட்டவைகளையும் நீக்கி இறைவன் நம்மை ஆட்கொள்கிறான். முப்புறம் என்பது மும்மல காரியம், அப்புறம் எய்தமை யார் அறிவாரே என்பது திருமூலருடைய திருமந்திரம்.
திரிபுர சம்ஹார காலத்தில் சிவபெருமான் கண்களிலிருந்து தோன்றியது ருத்ராட்சம். ருத்ராட்சம் என்றால் சம்சார துக்கத்தை நீக்கும்படியான அருட்பார்வை என்பதற்கு சிவபெருமானைப் போலவே ருத்ராட்சமும் நம்மிடம் உள்ள தீமைகளை நீக்கி நமக்கு அருள் புரியும் என்பது விளங்கும். கடம்பவன புராணத்தில் இவ்வாறு சொல்லப்படுகிறது. திரிபுரம் என்னும் பேரவுணார்ச்சிதைந்து சிந்திய மான்முற்றேவர் புரிதரு தவமோ 1000 வருடம் புரிந்திட வியந்து போய்ப்புராரி அருதி தென் இறங்கி கண்ணிமையாது பார்ப்ப முக்கண்ணினும் மைந்த விரி துளி தாழ்ந்து கண்டிகை மரமா எழுந்தது விழுந்தது ஒன் புவியில் அன்று தொட்டு ருத்ராக்கம் என் பெயர் என்று பாடுகிறார். இப்படியாக ருத்ராட்சம் சிவபெருமான் கண்களிலிருந்தே வந்தது என்றும் மனிதகுலத்தை காக்க தோன்றியது என்றும் நாம் தெரிந்து கொள்கிறோம். ஆகவே ஒவ்வொரு இந்துவும் ருத்ராட்சத்தை அணிந்து கொள்ள வேண்டும். இதில் ஐந்து முக ருத்ராட்சத்தை யார் வேண்டாலும் அணிந்து கொள்ளலாம். ஓம் நமச்சிவாய.